இயக்குனரும் தயாரிப்பாளருமான ஏ எல் ராஜா மற்றும் துணை தயாரிப்பாளரான டெய்லி குருஜி இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் சூரியனும் சூரியகாந்தியும். இப்படத்திற்கு ஆர் எஸ் ரவிப்பிரியன் இசையமைத்திருக்காரு. சூரியனும் சூரியகாந்தியும் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு. இதுல திரை நட்சத்திரங்களான ஸ்ரீஹரி, அப்புக்குட்டி, விக்ரம் சுந்தர், ஏ எல் ராஜா மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
நிறைய பேர்கிட்ட பழகியிருக்கோம், நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கோம். ஆனால் வாழ்க்கையில் நம்மோடு வர்றது எது அப்படின்னா நம்மை நேசிப்பவர்கள் மட்டும்தான். ஸோ இங்கே அமர்ந்திருக்கும் அத்தனை பேரும் என்னை நேசிப்பவர்கள் நான் நம்புகிறேன், மனப்பூர்வமாக நம்புகிறேன். குறிப்பாக ஒரு கலைத்துறைக்குள்ளே வரும்போது எந்த அடிப்படை ஞானமும் இல்லாமல் தான் உள்ளே வருவோம். சில படங்களை பார்த்து நம்ம சில விஷயங்களை கற்றுக்குவோம், சிலருடைய வாழ்க்கை வரலாறை பார்த்து நம்ம கற்றுக்குவோம். அப்படி நிறைய படங்களை பார்த்து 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 அதில் நான் படிச்சுட்டு இருக்கும்போது அஞ்சாம் கிளாஸ்லேருந்து ஆறாம் கிளாஸுக்கு கிளாஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது வரிசையாக கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போகிறப்போ சீனியர்லாம் பார்த்து பாரு புதிய வார்ப்புகள்லாம் போயிட்டு இருக்காங்க அப்படின்ட்டாங்க. புதிய வார்ப்புகளா? அந்த வயசுல எனக்கு ஏற்பட்ட அந்த கியூரியாசிட்டி, புதிய வார்ப்புகள் படம் யாருங்க டைரக்டர்னா பாரதிராஜா சார். அப்போ நெஞ்சில விதைத்த விதை நம்மளும் இயக்குனராகணும். ஆனால் அந்த விதை போட்டவர்களெல்லாம் என்னால் சந்திக்க முடியாமல் போயிடுச்சு. காரணம் கேட்டீங்கன்னா அவங்க வளர்ந்து வர வர பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு பெரிய மதில் கோட்டை சுவர், அவங்க உருவாக்குறவங்களே மற்றவங்க உருவாக்கிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சினிமா காலகட்டத்தில் Kamal sir, Rajini sir, captain இவங்க எல்லாரையும் கூட நான் வந்து பணியாற்றிருக்கேன். அதுக்கு மிக முக்கிய காரணம் எனது குருநாதர் திரு சந்தான பாரதி சார் அவர்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன் சார், ஒரு இயக்குனர் ஒரு உதவி இயக்குனர் எப்படி டீல் பண்ணுவாங்கிறத அவர்கிட்ட தான் நம்ம கற்றுக்கணும். எக்ஸலண்ட். அப்போ நீ எனக்கு தொழில் கற்றுக்க வந்திருக்க, நீ சிஷ்யன், நீ எல்லாத்தையும் கற்றுக்கோ, நான் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, நீயே தெரிஞ்சுக்கோ அப்படின்னு நம்பி அந்த தொழிலை ஒப்படைக்கக்கூடிய ஒரு டைரக்டர் யாருன்னா பெஸ்ட் டைரக்டர் சந்தான பாரதி சார் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்பேற்பட்டவர் நான் வந்தது ஒர்க் பண்ணது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். இந்த நேரத்தில் நான் வந்து நிறைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கணும். இந்த சூரியனும் சூரியகாந்தியும் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்ட இயக்குனர் திரு பார்த்திபன் சார் அவர்களை அவர்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு காலகட்டத்தில் சினிமா துறைக்கு வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய லெஜன்ஸ் தான் நான் நினைக்கிறேன். Kamal sir, Rajini sir, captain இவர்களை தாண்டி நல்ல கதைவாசனம் எழுதுறவர்ப்பா, அவர் தான் சிறந்தவர். நல்ல நடிக்காருப்பா, அவர் தான் சிறந்தவர் அப்படின்னு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்ம பரிணாம வளர்ச்சி வர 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 இவர் பெஸ்ட், அவர் பெஸ்ட், அவர் பெஸ்ட், அவர் பெஸ்ட் போகும்போது அவங்க மனசுக்குள்ள நம்ம ஊன்றி அப்படி ஊன்றி போனவர் தான் பார்த்திபன் சார். புதிய பாதை பார்த்ததுக்கப்புறம் நான் கதை பண்ண ஆரம்பிச்சேன். அவர் எந்த கதை போனாலும் பார்த்திபன் சார் ஹீரோ பண்ற மாதிரி ஒரு சென்சிட்டிவ் வரும். ஸோ அதனால தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரை வச்சு நான் படம் பண்ணணும்னு முடிவு பண்ணேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் புன்னகை மன்னன் படம் பார்க்கும்போது நான் கமல் சாரோட தீவிர ரசிகன். புன்னகை மன்னன் படம் பார்க்குறப்போ ரகுநாடி சார் ஒழிப்பதை பார்த்து இவரை வச்சு தான் நம்ம படம் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ எல்லாமே அமைந்தது என்னோட முதல் படம் நினைக்காத நாள் இல்லை. பார்த்திபன் சார், தேவயானி மேடம், இவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை இயக்குநராக்கிய ஐசரி கணேஷ் சார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அற்புதமான ஒரு கலைஞர். அந்த படத்துல தயாரிப்பாளரும் அவர்தான். அவர் கடைசி வரைக்கும் இருந்தாங்கன்னா என்னோட வாழ்க்கை வேற மாதிரி டேர்ன் ஆயிருக்கும். அவர் ஒருத்தர் ஒப்படைச்சாரு, அது சரியா வரல. அப்படி பேசப்பட்ட ஒரு படம். இன்னைக்கும் பல படம் பார்த்தீங்கன்னா புதுசா இருக்கும் அப்படிதான் சொல்லுவாங்க. இன்னைக்கும் சேனல்ல போயிட்டு இருக்க ஒரு படம். அதே மாதிரி தீக்குச்சி. என்னுடைய ப படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சமூக பார்வையோட தான் இருக்கும். நம்ம அப்படிதான் வளர்ந்தோம். கலைஞர், புரட்சி தலைவர், இப்படி எல்லாம் பார்த்து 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 இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் எடுத்து நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க. இது யாருக்கு பொறுப்பேற்க முடியும்? அந்த குடும்பம் அனாதை நிற்கிது. அந்த மாதிரி தான் சினிமாவில் இருக்கக்கூடிய தந்தையாக தான் இவங்களை உட்காந்துருக்காங்க. இப்பெல்லாம் எனக்கு தந்தையா தாயா தெரியுறாங்க. ஏன்னா சினிமாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இவங்கள்ட்ட இருக்குன்னு நான் நம்புறேன். ஒரு படம் பண்றது சாதாரண விஷயம் இல்லை. நம்ம டைரக்டர் ஆகிடலாம், இது பண்ணிடலாம். ஒரு படத்தை தயாரிக்கிறது இப்போ ஈஸியாக தான் இருக்கு. ஆனா அதை வெளியிட்டு ஸ்கிரீனுக்கு கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த பொறுப்பெல்லாம் இவங்கெல்லாம் தெரியும், எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. ஸோ அவங்க அதுக்கான ஒரு முன்னெடுத்து வைப்பாங்கன்னு நான் நம்புறேன். இந்த படம் வந்து சூரியனும் சூரியகாந்த் வந்து ஒரு சமூக நோக்கத்தோடு இருக்கப்பட்ட படம் தான். இப்போ எல்லாருமே பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜாதி ஜாதின்னு ஏன் ஜாதி தான் வசதி, ஓன் ஜாதி வசதி கொடி பிடிக்கிற ஒரு காலம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம அதை தாண்டி நம்ம வந்து சிந்திக்க ஆரம்பிக்கணும். நம்ம ஏன் மனிதனாக இருக்கக்கூடாது வாழ்க்கையில? அதுக்கு பெரிய பிரச்சனை. எதையாவது நம்ம தூண்டி விட்டு தூண்டி விட்டு அதையே நினைக்க வச்சு மக்களை வந்து பிரித்து வைக்கிற ஒரு காலகட்டமாக மாறி போச்சு. நம்மளே ஒற்றுமையா இருக்கணுங்கிறத நினைப்போடு தான் இந்த சூரியனும் சூரியகாந்தி படத்தை நான் எடுத்திருக்கேன். இது வித்தியாசமான ஒரு கதைக்களம். நிச்சயமாக விமர்சனம் பண்றவங்களும் சரி, படம் பார்க்குறவங்களும் சரி, அடுத்த காட்சி என்னங்கிறத யூகிக்கவே முடியாது. அப்படி ஒரு ஸ்கிரீன் பிளே, ஒரு நல்ல புரட்சிகரமான கதை, மக்களுக்கு சேர வேண்டிய ஒரு கதை. அந்த கதை வந்து மக்களுக்கான கதைங்கிறனால தான் மக்கள் போராளிகளை நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு அழைக்கணும்னு நினச்சேன். அதன்படி திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் ஒத்துக்கிட்டாங்க, முத்தரசன் ஐயாவை ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி மக்கள் போராளி மன்சூர் அலிகான் சாரும் ஒத்துக்கிட்டார். மன்சூர் அலிகான் சாரை பொறுத்த வரைக்கும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லைங்க. நான் கேட்டேன், சார் நீ வரணும்னு. அப்படியா, டைட்டில் என்னப்பா? சூரியனும் சூரியகாந்தி சார். அப்படி என்னென்ன படம் பண்ணுறீங்க? கண்டிப்பாக வரேன் அப்படின்னாரு. அந்த மனசுக்காக நான் அவரை வந்து பாராட்டுறேன். அவருக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இல்லைப்பா எனக்கு அங்கே இருக்கு இங்கே இருக்கு, நான் இந்த ப்ரோக்ராம் அதை எதுவுமே சொல்லலை. கேட்ட உடனே நம்மளால ஒருத்தர் சந்தோஷப்படுறான்னா அதாவது எனக்கு சந்தோஷம் வர பாருங்க, அந்த மனசை நான் பாராட்டுறேன் சார்.
ரொம்ப ரொம்ப முக்கியம். மனிதனை மனிதன் ஃபர்ஸ்ட் மதிக்கணுங்க, இதுதான் உண்மை. சக மனிதனை மதிக்காத எந்த ஒரு மனிதன் இந்த பூமியில் வாழ தகுதியற்றவன் சொல்லியிருக்கார் தலைவர்களாம். பெரியாரும் சொல்லியிருக்காரு. பெரியாருடைய முதல் எதிரி என்னன்னா ஆதிக்கம் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா இன்னைக்கு ஆதிக்கவாதிகள்லாம் பெரியார் பேசுறாங்க. அதான் வேடிக்கையாக இருக்கு. பரவாயில்ல, ஏதோ இந்த படைப்பாளிகள் சினிமாவுக்கு அத்தனை படைப்பாளியும் ஒரு சமூக போராளி தான். ஏன்னா சமூகத்தில் நம்ம ஏதாவது சொல்ல மாட்டோம்னு தான் போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோடு இந்த படம் வளர நான் தயாரிப்பாளர்ன்றதுன்னு ஒரு குறிக்கோள் இருந்தது. அதுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு. அதை பத்தி பேசினா இந்த மேடை அசிங்கமாயிரும். அதனால அவங்கள பத்தி நான் பேச விரும்பல. ஸோ நம்மளால எதையும் முடியும்னு சாதிக்க சாதிப்போம். நான் நான் ஒரு போராளி தான் இன்ன வரைக்கும். அந்த போராட்டம் நிறைய இருந்துட்டு இருக்கு. நம்ம நிறைய நல்லது செய்யறோம். அந்த நல்லதை பத்தி யாரும் நினைக்கிறது இல்லை. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஒரு பொருளோட மரியாதை தெரியாத அந்த பொருள் சேர்ந்தா என்ன ஆகும்? அந்த பொருளுக்கே மரியாதை இருக்காது. ஸோ அப்படி சூழ்நிலை மாறிட்டு இப்போ வந்து நம்மளை மதிக்கிறவர்களை நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வந்திருக்கோம். இந்த படத்துக்கு முக்கிய முக்கிய காரணமான இருந்த ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அதில் செஞ்சி அசோகன் சார் ஒருத்தர். சார் இல்லைங்க சார், இவர் இல்லைன்னா அந்த படத்தை முடிச்சிருக்க முடியாது. கதையை கேட்ட உடனேயே அவர் வந்து அத்தனை பேரையும் மதித்து அந்த எங்கள் வீட்டில் தங்கிக்கங்க, இங்கேயே படம் பண்ணு லொக்கேஷன் பார்க்க கூட்டு போய் சின்ன குழந்தை மாதிரி ஓடுவார். அவர் பெரிய நல்ல மனிதர், அவர் சுற்றி ஊரே இருக்கு. அவர் நமக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுத்தார். ஏன்னா அவர் சினிமாவை விரும்புகிறவர். சினிமாவை விரும்புகிற நேசிக்கிற ஒரு தயாரிப்பாளர் ஒரு இயக்குனர் சேர்ந்தா அந்த இயக்குனர் ஜெயிச்சிருவான் கண்டிப்பா. ஸோ அதே மாதிரி சச்சின் மாலி அவர்னு சொல்லிட்டு சார் எந்திரிங்க சார் ப்ளீஸ். சார் தான் இந்த படத்தோட இடை தயாரிப்பாளர், மிகப்பெரிய சினிமாவை நேசிக்கிறவர். அப்படி நேசிப்பார். கதை கேட்டு படத்தை டபுள் வாசி பார்த்தோன்னே சிரிச்சு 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 புண்ணானவர். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்ன பாருங்க. அந்த சந்தோஷம் தான் எனக்கு மிகப்பெரிய வெற்றி.